அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல குரு உட்கார்ந்திருக்காரு, திரிகோணத்துல சனி உட்கார்ந்திருக்கனால கண்டிப்பா நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் கண்டிப்பா நடக்கும். நல்ல வேலை கிடைக்கும், இன்டர்வியூ நிறைய கிளியர் ஆகும், எதிர்பார்க்காத பல நல்ல காரியங்கள் நடக்கும், நினைச்ச காரியங்களில் பெரிய வெற்றியை கொடுக்கும், மனசுல தைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதரன் சகோதரிகள் யாராவது பேசாம கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க எல்லாம் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல மனோபாவம் அதிகரிக்கும், செயல்திறன் அதிகரிக்கும். ரிஷபத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் யாரா ஆரம்ப கல்வி கூடங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கிரட்சு மாதிரியோ ஒரு சின்ன ஸ்கூல் மாதிரியோ நடத்திட்டு இருந்தீங்கன்னா செம்மையான அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக நடக்கும். ஒன்று. ரெண்டாவது, அக்கம் பக்கத்தில் வீட்டாளர்களுடன் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நெய்பர்ஸ்னால எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் கண்டிப்பாக சரியாகும். நிறைய பேருக்கு ஆர்டர் வரும், ஆஃபர் வரும், நிறைய பேருக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கும். வீடு விற்க முடியல, நிலம் விற்க முடியலன்னு இருந்தீங்கன்னா இந்த டைமில் வீடு விற்று கண்டிப்பாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது. ஸோ பேசிக்கலாக புதன் வீட்டில் சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் பொதுவாக வந்தீங்கன்னா லேடிஸ்க்கு ஹெல்த் இஷ்யூ, முதல் குழந்தையுடைய ஹெல்த் கொஞ்சம் ஒரு மாதிரி பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி வக்கரமாக சுக்கிரனை பார்க்கறது பெண் குழந்தையா இருக்கும் பட்சத்தில் மெயினாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும், அது பார்த்துங்க. ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்றது, கணவன் மனைவிக்குள்ள டிஷ்ஷும் டிஷ்ஷும் நிறைய வரும். ஆறாம் இடம்னா பிரிவு, சூரியன் செவ்வாய் சேரவே கூடாது. அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கனால உங்க ரெண்டு பேருடைய அந்யோன்யம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சிம்பிளாக சொல்லலாம், ஒரு கடன் வாங்கி ஒரு வீடை கட்டுறதோ, கடன் வாங்கி ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, கடன் வாங்கி மிக முக்கியமாக மேலே ஏதாவது இன்டீரியர் டெக்கரேஷன் இல்லைன்னா வீடு கட்டுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் ஓயும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும், போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க, சரியாக போயிடும். ஏன்னா மூணாம் இடத்துல குரு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இடமாற்றத்துக்கு நீங்கள் ரெடி ஆகிடணும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. இன்னொன்று, 6, 10 கூடிய பாவகங்கள் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து, மெயினாக அம்மாவுடைய ஹெல்த்து, மாமியாருடைய ஹெல்த்து, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கீங்க. ஆனால் ரிஷபத்துக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம்னா மூணாம் இடத்துல குரு வந்து பயங்கர உச்சம் பெறுவது உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கும். நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நினைச்ச எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். அமோகமான ஒரு டைம்ல இருக்கீங்க. இது மெயினாக ஆண்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேருக்கு பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் கொடுக்க போகிறது, புது ஆர்டர் வரப்போகிறது, நினச்ச எல்லா காரியங்களும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சந்திரன் வீட்டில் குரு வந்து உட்காரும் பொழுது பொதுவாகவே நிறைய பேருக்கு மனசு மாறும், சங்கடங்கள் தீரும், கஷ்டங்கள் அகலக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தத்தை கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுறது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் நல்லா இருக்கணும் நானும் வேண்டிக்கிறேன். ஹாப்பி தீபாவளி. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.